துதி போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதி போர்க்கு செல்வம் பறித்து கதி தோங்கும் கை கூடும் நீ மரருள் கந்த சஷ்டி தனை அமரரிடத்தீரமரம் புரிந்து குமரரணி நெஞ்சே சஷ்டியை நோக்க பவனா சிஷ்டர் குதவும் செங்கதி வேலும் பாதம் இரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாடு மயில் நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் விளாள் என்னை காக்க வென்று வந்து வர வரவேளாயுதனார் வருக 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 மயிலோம் வருக